இந்த one way slab two way slab concept வந்து நிறைய பேர் இன்னுமே கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வந்து ஒரு தெளிவுபடுத்திடலாம். ஜென்ரலாக one way slab two way slab என்ன பர்பஸ் அப்படின்னா, லோடு வந்து நாலு பக்கம் டிஸ்ட்ரிபியூட் ஆகணுமா இல்லை ரெண்டு பக்கம் டிஸ்ட்ரிபியூட் ஆனால் போதுமா, அதுதான் கான்செப்ட். அதுக்காக IS quotes நமக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. Longer span divided by shorter span. அதாவது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் இருக்குது அப்படின்னா லென்த்து பிரெத்தில் எந்த வேல்யூ வந்து அதிகமாக இருக்கோ அது டிவைடட் பை கம்மியாக இருக்க வேல்யூ போட்டிங்க அப்படின்னா ஒரு நம்பர் வந்து கிடைக்கும். அந்த நம்பர் வந்து ரெண்டு அப்படின்னா ரெண்டுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் சரி அது வந்து ஒரு ஒன் வே ஸ்லாபாக தான் பார்க்கப்படும். அதே மாதிரி ரெண்டுக்கு உள்ள இருக்க எல்லா வேல்யூமே வந்து நம்ம வந்து டூ வே ஸ்லாபாக தான் பார்க்கப்படும். இது புரிஞ்சுல்ல? இப்போ இந்த வேல்யூவை நம்ம மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட லேண்ட் இருக்கு இல்லையா, ஃபிஃப்டீன் பை ஃபார்ட்டின் இருக்கும், ஃபிஃப்டீன் பை சிக்ஸ்டீன் இருக்கும், இல்லை தேர்ட்டி பை சிக்ஸ்டீன் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஓவரால் பில்டிங்கோட அவுட்டர் மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு இது வந்து டூ வே ஸ்லாப்ல வரல, ஒன் வே ஸ்லாப்ல வருது, ஆனால் வீட்டுக்குள்ளே கட்டுற எல்லா ரூஃபும் வந்து டூ வே ஸ்லாப்ல போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தனித்தனியாக இருக்க ஒரு ஒரு ரூமுக்கும் பார்க்கணுமா அப்படின்னு கிடையாது. பீம் எங்கே ட்ராவல் ஆகுது, Beam to Beam ஸ்லாப் கொண்டு போய் பீம் தான் ரெஸ்ட் பண்ணுறோம். அந்த பீம் எங்கே இருக்குது, அந்த பீமோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ, அந்த பீமோட ஸ்பேன் எவ்வளோ, அதே மாதிரி இன்னொரு சைடு இருக்க பீமோட ஸ்பேன் எவ்வளோ, இதை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருக்குன்னா அதை சுற்றி வந்து நாலு பக்கம் வந்து பத்துக்கு பத்து பீம் இருக்கும். அதை நம்ம வந்து ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். பெரிய ரூமாக இருக்கும்போது அதுக்குள்ளே வந்து பீம்ஸை வந்து செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. பத்துக்கு பத்து இல்லை இருபதுக்கு பத்து இல்லை பதினஞ்சுக்கு பத்து அந்த மாதிரி வந்து பீம்ஸை வந்து செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ Beam to Beam தான் நீங்கள் என்றைக்குமே பார்க்கணும். இந்த வேல்யூவை வந்து என்றைக்குமே பில்டிங் அவுட்டரோ இல்லை ரூம் சைஸோ வந்து யாருமே கன்சிடர் பண்ணக்கூடாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதை தாண்டி நான் இன்னும் டீட்டெயிலாக வந்து ஸ்கெட்செலாம் போட்டு வந்து வீடியோ போடுறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.